ஈது வருது, எல்லார் வீட்லேயுமே ஸ்வீட் பண்ணுவீங்க. இந்த தடவை கல்யாண வீடுகளில் உள்ள அந்த க்ரீமியான rava phirni செஞ்சு பாருங்கள். அந்த க்ரீமியான rava payasam எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி Relax Recipes பார்க்க போகிறோம். பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சை வறுத்தரலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அது லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே பொரிஞ்சு வந்தாக்கில் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே நெய்யில் தான் நம்ம ரவையை வறுத்துக்க போகிறோம். ரவை பார்த்திங்கன்னா நான் சின்ன கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். இன்றைக்கி நான் கப் அளவுலேயே எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை நெய்யில் நல்ல குறைஞ்ச தீயில ஒரு ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுறலாம். கைவிடாமல் வறுத்துக்கோங்க, அப்போ தான் ஒன்று போல் வரும் உங்களுக்கு. நல்லா வறுபட்டுட்டு இப்போ ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற வெந்நீர் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுறேன். கட்டியெல்லாம் தட்டாது, நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரும். நீங்கள் எந்த கப்புக்கு ரவை எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்புக்கு மற்ற எல்லா பொருட்களையும் நம்ம பார்த்துடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தோம் இல்லையா, இதுக்கு அஞ்சு கப் அளவுக்கு பால் தேவைப்படும். நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் மட்டும் வச்சுட்டு நாலு கப் பாலை இதோட சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் ரவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அரை லிட்டர் பால் தாராளமாக நம்ம தேவைப்படுங்க. நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் ஃபுல் ஃபேட் மில்க் இருக்கும் இல்லையா, ஹோல் மில்க், அது சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். பசும் பால் இல்லை மற்ற பால் சேர்க்குறீங்க அப்படின்னா காய்ச்சி ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கடைசியில் கூட ஏலக்காய் தூள் சேர்த்துப்பாங்க, ஆனால் முதல்லயே சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்ல வாசம் இருக்கும். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பால், ரவை, ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வாசம் வரட்டும். முதல்ல சீனி எதுவுமே இனிப்பு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வெந்து கட்டி ஆகிட்டு பாருங்கள். இப்போ தான் நம்ம சீனி சேர்த்துக்கணும். முதல்லயே நீங்கள் இனிப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரவை சரியாக வேகாது. ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சீனி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணும்னா ஒன்றுக்கு ஒன்றரை அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி ரவையெல்லாம் நல்லா வெந்துட்டு பால் எல்லாமே சேர்ந்து வந்துட்டு சீனி வெந் சீனி கொதித்து அந்த ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகும். இப்போ இந்த க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு நான் இன்றைக்கி இந்த எவாப்ரேட்டட் மில்க்கு ஒரு கப் போல் சேர்த்துக்க போகிறேன். எவாப்ரேட்டட் மில்க் அப்படிங்கிறது வந்து ஒரு மைல்டான ஒரு வாசம் இருக்கும், ஆனால் அதில் வந்து இனிப்பு இருக்காது. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கையில் அதில் இனிப்பு இருக்கும். மில்க் மேட் அந்த மாதிரி அமுல் அமுல் மில்க் இந்த மாதிரி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இனிப்பு இருக்கும். அப்படி நீங்கள் அதை சேர்க்குறதா இருந்தால் சீனியோட அளவை கொஞ்சம் குறைவாக ஆக்கிக்கோங்க. இல்லை நீங்கள் கொஞ்சமாக குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்கு, நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் கொடுக்க தான்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கலாம். இந்த பாயசம் பார்த்திங்கன்னா ஆறுன பிறகு இன்னுமே கட்டி ஆகிடும். இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பாலை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல க்ரீமியான rava payasam, rava phirni ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா relax recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.